தொடர்ந்து தமிழக அரசு செய்யக்கூடிய ஒரு ஏமாற்று வேலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலும் கூட சிஏஜி ஆடிட், குறிப்பாக ஹெச்ஆர்என்சியினுடைய ரெக்கார்ட்ஸ் எதுவுமே கொடுக்காம அலக்கழிச்சு அதை ரிப்போர்ட்ல காமிச்சிருக்கிறாங்க. நாங்க செக்ரட்டரியை பார்த்தோம், சீஃப் செக்ரட்டரியை மூன்று முறை முறையிட்டோம், எங்கேயும் கூட எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் மகாதேவன் ஆதிகேசவன் அவங்களுடைய பெஞ்சில் ஜூன் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி எல்லா கோவில்களும் கூட தணிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், எப்படி பணம் வருது எப்படி செலவாதுன்னு மக்கள் பார்க்கணும். அதனால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த கணக்கு வழக்கும் சிஏஜி அமைப்புக்கு கொடுக்கல. இதை வன்மையாக நாங்கள் கண்டிப்பது மட்டுமில்லாம எதற்காக தமிழகத்தில் ஹெச்ஆர்என்சி அமைப்பு இருக்கக்கூடாது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்பதை உங்களிடம் சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனுக்கும் தெரிய வேண்டிய விஷயம், எப்படி பணம் வருது, எப்படி பணம் செலவாது. உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசினுடைய நடவடிக்கை இருக்கு. இதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் contempt of court Bharatiya Janata கட்சி தமிழக அரசின் மீது நாங்கள் ஃபைல் பண்ண போறோம்.